அன்பார்ந்த மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் கதையின் தலைப்பு இரண்டு முட்டாள் ஆடுகள் அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு பெரிய காடு இருந்துச்சு. அந்த காட்டில் வந்து நிறைய விலங்கினங்கள்லாம் வசித்து வந்துது. அதில் பார்த்தீங்கன்னா சிங்கம், புலி, கரடி, முயல், அழுங்கு, மயில், பறவை இனங்கள் நிறைய, அது மாதிரி நிறைய பாம்பு, இந்த மாதிரி நிறைய விலங்குகள்லாம் வந்து வசித்து வந்துட்டு இருக்குது. அந்த காட்டில் வந்து அந்த காட்டுக்கு போகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு கம்மி இல்லாமல் ஆகும் அந்த காட்டுக்கு நடந்து போகிறதுக்கு. அந்த நடந்து போகிறப்ப இடையில வந்து ஒரு பெரிய ஆற்று இருக்குது. இந்த மாதிரி அந்த ஆற்றுல வந்து ஒரு சின்ன பிரிட்ஜு, குட்டியான குறுகிய ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலத்தை கடந்து தான் என்ன பண்ணணும்னா அந்த காட்டு பகுதிக்கு போகணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த காட்டில் வந்து இருக்கக்கூடிய நடுவில் வந்து ஒரு குறுகிய பாலம் இருக்குது. அந்த பாலத்தை கடந்து தான் அந்த காட்டுக்கு நடுவில் போ போக முடியும். அந்த காட்டுக்கு அந்த பக்கம் போக முடியும். ஒரு நாள் வந்து அந்த பாலத்தை கடக்கிறதுக்காக ரெண்டு ஆடுகள் வந்து வருது. அந்த பாலத்தில் வந்து ஒரு நேரத்துக்கு ஒரு ஆள் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்னா நடந்து போக முடியும். இந்த பக்கம் இருந்தால் அந்த பக்கம் வந்து போக முடியும். அப்போ இரண்டு ஆடுகள் வந்து அந்த பாலத்தின் அருகில் வந்து நின்றுக்கிட்டு இருக்குது. ஒரு ஆடு பாலத்தின் ஒரு முனையிலையும், ஒரு ஆடு வந்து பாலத்தோட இந்த முனையிலையும், இன்னொரு ஆடு பாலத்தோட அந்த முனையிலையும். ஒரு ஆடு வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த காட்டுக்கு வந்து புல்லாம் இரை தேடுறதுக்கு போகிறதுக்காக வருது. இன்னொரு ஆடு இரை தேடிட்டு வீட்டுக்கு போகிறதுக்காக வருது. இன்னொரு ஆடு இப்படி எதிர் எதிரே வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்குது. அப்போ வந்து அந்த பாலத்தில் வந்து ஒரு நேரத்தில் வந்து ஒரே ஒருத்தன் மட்டும்தான் கடக்க முடியும். ரெண்டு ஆள் போனால் என்ன பண்ண முடியாது, அந்த இதில் ஒதுங்கி வர முடியாது, ஓரமாக வர முடியாது. ஒரே ஆள் நடந்து போகிறதுக்கு மட்டும்தான் வழி இருக்கும் அந்த பாலத்தில் வந்து. இது இது மாதிரி தெரிஞ்சும் அந்த ஆடுகள் என்ன பண்ணுச்சுன்னா, ஆடுகள் பாலத்தை கடப்பதற்காக ஒரே நேரத்தில் ஏறி பாலத்தின் நடுவில் வந்து நிற்கிது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரெண்டு பக்கம் ஓரமாக நின்றுட்டு அப்படியே கடந்து சென்று ரெண்டு ஆடுகளும் வந்து ஒரே நேரத்தில் வந்து நடு பாலத்தில் வந்து நிற்கிது. நிற்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, முதலாவது ஆடு சொல்லுது, எனக்கு வழி விடு, நான் போக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுது, நான் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லுது இந்த பக்கம் இருந்து ஒரு ஆடு. இந்த இரண்டாவது ஆடு என்ன சொல்லுதுன்னா, இந்த பக்கம் காட்டுக்கா இரை தேட போகிறதுக்காக வர்ற ஆடு வந்து எனக்கு வழி விடு, நான் தான் முதல்ல வந்தேன், நான் காட்டுக்கு போகிறதுக்காக எனக்கு வழி விடு அப்படின்னு சொல்லுது. உடனே என்ன பண்ணுதுன்னா அந்த ரெண்டு ஆடுகளும் விட்டு கொடுக்காம ரெண்டுமே பேசுது. இரண்டு ஆடுகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம சண்டை போடுது. ரெண்டு ஆடுகளும் சண்டை போடுது. சண்டை போட தொடங்கினதுலையும் இரண்டு ஆடுகள் கால் பிடிமானம் இல்லை. ஒரு ஆடு என்ன பண்ணிடுச்சு சொன்னதுலேயும் இரண்டாவது ஆடு வந்து நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன், என்னைய தான் முன்னாடி விடணும் அப்படின்னு சொல்லுது. முதலாவது ஆடு வந்து நான் தான் ஃபஸ்ட்டு இந்த பக்கம் வந்தேன், பிரிட்ஜில் வந்து ஏறி வந்தேன், இந்த பாலத்தில் கடந்து உள்ளே வந்தேன் சென்டருக்கு, அதனால் எனக்கு தான் வழி விடணும்னு சொல்லுது. இப்படியே ரெண்டும் சண்டை போட்டுக்கிட்டு வேகமாக சண்டை போட்டு ரெண்டும் என்ன பண்ணுதுன்னா, ஒரு ஆடுக்கு இன்னொரு ஆடு என்ன பண்ணிங்கன்னா முட்டிக்குது, ஃபோர்ஸாக சண்டை போட்டு முட்டிக்குது. அப்படி முட்டிக்கிறப்ப என்ன பண்ணுதுன்னா, சண்டை போடுறப்ப ஆடுகளோட கால்கள் வந்து பிடிமானம் இல்லை, என்ன பண்ண தாண்டி தாண்டி தான் முட்டுது. அப்போ வந்து என்ன ஆகுது, கால்கள் பிடிமானம் இல்லை. உடனே என்ன பண்ணுதுன்னா அந்த கால்கள் பிடிமானம் இல்லாமல் என்ன பண்ணுன்னா ரெண்டு ஆடுகளும் ஆற்றுல வந்து இந்த மாதிரி தொப்புன்னு கீழே விழுந்துருது. கால்கள் பிடிமானம் இல்லாமல் முட்டுறப்ப அந்த என்ன பண்ணுதுன்னா அந்த பிரிட்ஜில் அந்த பாலத்தில் இருக்கக்கூடிய பலகையை வந்து பெரட்டி விட்டு ரெண்டு ஆடுகளும் ஆற்றுல வந்து தொப்புன்னு கீழே தண்ணிக்குள்ளே விழுந்துருது. என்ன பண்ணுதுன்னா ஆற்றில் கீழே விழுந்த உடனே ரெண்டு ஆடுகளும் அந்த ரெண்டு ஆடுகள் செஞ்ச தவறுகளை வந்து அப்போ தான் உணருது. தவறை நினைத்து ரொம்ப வருத்தப்படுது. இறுதியில் வந்து அந்த ரெண்டு ஆடுகள் என்ன பண்ணுதுன்னா தண்ணியில் மூழ்கி போய் இறந்துருது. ஆனால் தண்ணியில் மேலே தண்ணியில் மூழ்காமல் மேலே அந்த ஆடுகளால் மேலே வர முடியல. ரொம்ப ஆழமான ஆறு, தண்ணி போயிட்டே இருக்குது. அதில் விழுந்ததில் என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் நேரத்தில் இறந்து போயிடுது. இந்த கதையோட நீதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, விட்டு கொடுக்க வேண்டிய நேரத்தில் வந்து கண்டிப்பாக விட்டு கொடுக்கணும். நம்ம வந்து எப்போ ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒருத்தருக்கு விட்டு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கணும். இல்லை அப்படின்னா விட்டு கொடுக்காம இருந்தோம்னா நம்ம வந்து நம்மளும் அதில் வந்து பாதிக்கப்படுவோம். அப்படி தான் இந்த கதையோட நோக்கம். இந்த முட்டாள் ஆடுகள் என்ன பண்ணியிருக்கலாம், ஃபஸ்ட்டு இந்த ஒரு ஆடு என்ன பண்ணியிருக்கலாம், ஒரு ஆடு ஒரு பக்கமாக நின்றுட்டு இன்னும் அந்த ஆடு வந்ததுக்கப்புறம் இந்த ஆடு போயிருந்தா என்ன பண்ணிடலாம், ஈஸியாக அந்த பாலத்தை கடந்து போயிருக்கலாம். இதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிருக்கும். அந்த ஆடுகள் வந்து விட்டு கொடுக்க மனப்பான்மை இல்லாதனால ரெண்டு ஆடுகளுமே இறந்து போயிடுச்சு. இந்த எகைன் ஒன் டைம் ஒரு அடர்ந்த காட்டில் வந்து காட்டு நடுவே ஒரு குறுகிய பாலம் இருக்குது. அந்த பாலத்தை கடந்து தான் அந்த காட்டுக்கு வந்து இரை தேட போகணும். அந்த காட்டுக்கு இரை தேட போகிறப்ப வந்து ஒரு பாலத்தை வந்து ரெண்டு ஆடுகள் ஒரே நேரத்தில் கடக்க முயலுது. ஆனால் முயல முடியல. ரெண்டு ஆடுகள் வந்து இந்த தளவில் ஒரு ஆடு, இந்த தளவில் ஒரு ஆடு இந்த மாதிரி நிற்கிது. ரெண்டும் ஒரே நேரத்தில் அந்த பாலத்தை கடக்கிறதுக்கு போகுது. ஒரு ஆட்டுக்கு இன்னொரு ஆடு சண்டை போடுது. சண்டை போட்டு என்ன பண்ணுதுன்னா முட்டிக்கிட்டு அந்த பாலத்துலேருந்து தவறி கீழே விழுந்து ரெண்டு ஆடுகளும் இறந்து போயிடுது. கதையோட நீதி அப்படின்னு பார்த்தோன்னா விட்டு கொடுக்க வேண்டிய நேரத்தில் வந்து கண்டிப்பாக விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த கதையோட நீதி. ஓகேங்களா? Okay, thank you.